ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கருங்குட்டி உபாசனை பற்றி. அதுக்கு முன்னாடி இடையில வந்து சரியாக வீடியோ போட முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைன்றனால வந்து நிறைய பூஜை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு, அதனால் போட முடியல. அதனால் வந்து யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இடையில நிறைய பேர் இப்போ வீடியோ போடாமல் இருக்கும், நிறைய பேர் ஃபோன் பண்ணி வீடியோ போடுங்கய்யா அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த நே இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க, இப்போ நேராக வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கருங்குட்டி சாத்தான் உபாசனை, சரிங்களா? இந்த உபாசனை நான் நான் போட்ட எல்லா வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், தைரியமாக முயற்சி பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த கருங்குட்டி சாத்தான் உபாசனை பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் நீங்கள் எடுக்க வேணாம் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, எளிமையாக சித்தி ஆயிரும். எப்படி எளிமையாக சித்தி ஆயிரும், ஆனால் இதை வழி நடத்துகிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் சொல்கிறேன். இது நீங்கள் கேட்கலாம், அப்புறம் ஏன் சாமி இதை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், அப்புறம் ஏன் இதை இந்த பதிவு போடுறீங்க அப்படின்னு இது தெரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, சரிங்களா? இப்படியும் ஒரு வ வழிபாட்டு முறைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க தான் நான் போடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சிவப்பு செவ்வரளி. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து அசைவ படையல் தான். முழுக்க முழுக்க வந்து மாமிசம் வந்து சுட்டு தான் வைக்கணும், சரிங்களா? சுட்ட மாமிசம், கருவாடு, சுட்ட கருவாடு, சிக்கனை வந்து சுட்டு வைக்கணும், சரிங்களா? மட்டன் மட்டன் ஈரல்லாம் சுட்டு வைக்கணும். அப்புறம் வந்து கருப்பு நிறம் கொண்ட மது மது அதாவது சாராயம். அப்புறம் கல் இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு தான், அதாவது மதுவில் வந்து கல் இருந்தால் ரொம்ப சிறப்பு தான். அப்புறம் சிவப்பு நிற வஸ்தம் வஸ்திரம் உங்களுக்கு அணிகிறதுக்கு, மரப்பாச்சி பொம்மை இல்லையா, சிறிய சிறிய வந்து கல் சிலை, சரிங்களா? அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள், அவ்வளோதான். அப்புறம் தேங்காய் வாழைப்பழம், சூடம், சாம்பிராணி, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து உபாசனையை வந்து நீர் நீர்நிலைகள், சரிங்களா? எப்படி இதுக்கு வந்து சித்து பண்ணுற நிறைய முறை இருக்குது. நம்ம பண்ணுற முறை வந்து நீர்நிலைகள், அதில் தான் பண்ண போகிறோம். மற்றபடி இது பொதுவாக வணங்கினாவே போதும், வீட்டில் நல்லது பண்ணும். எப்படி பொதுவாக நீங்கள் வீட்டில் வணங்கலாமா கேட்டால் நல்லது, வணங்கலாம் தாராளமாக. வசி அதாவது வசியம் பண்ணாமல் உபாசனை எடுக்காமல் வழிபட்டாவே நமக்கு வந்து அவங்களோட அருள் கிடைக்கும், நமக்கான விஷயத்த வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இன்னமும் சொல்கிறேன், ரொம்ப வெகு சீக்கிரமாக சித்தி ஆகும், சரிங்களா?
நாற்பத்தெட்டு நாள், சரிங்களா? எப்படி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே சித்தி ஆகிரும், சரிங்களா? இந்த சித்து முறை எடுக்கிறப்ப இந்த உபாசனை எடுக்கிறதுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடு இருக்குது. ஃபஸ்ட்டு அது என்னென்ன கட்டுப்பாடுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரிங்களா? அப்புறமேட்டு அதை வந்து எப்படி வந்து உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? உபாசனை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலில் செருப்பு அணியக்கூடாது, தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது, மது மாது சூது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ட்ரெஸ்ஸு வந்து நல்லா நீட்டாக, சரிங்களா? எப்படி நீட்டாக ட்ரெஸ்ஸு வந்து போட்டிருக்கக்கூடாது, அணிஞ்சிக்கக்கூடாது. ஏன்னா இது உபாசனைக்கான கட்டுப்பாடு, சரி? உபாசனை இருக்கிறப்ப பாயில் படுக்கக்கூடாது, சரிங்களா? பாயில் தலையை வச்சு தூங்கக்கூடாது. சிவப்பு நிற துணி விரித்து அதில் தான் நீங்கள் எப்பொழுதும் தூங்கணும், சரிங்களா? இப்போல்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து இது எளிமையாக சித்தியாயிரும், சரிங்களா? இந்த உபாசனை பொறுத்தவரை என்னமோ நான் சொல்கிறேன், எளிமையாக சித்தியாயிரும், சரிங்களா? இந்த உபாசனை எடுக்கிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேன், உடற்கட்டு மாலை, உடற்கட்டு திசைக்கட்டு கண்டிப்பாக முக்கியமாக போட்டிருக்கணும், சரிங்களா? எப்பொழுதும் கழுத்தில் வந்து உடற்கட்டு மாலை அவசியமாக கண்டிப்பாக இருக்கணும் சொல்லிட்டேன். உபாசனை செய்யும் போதும் அமர்வதற்கு, சரிங்களா? நீங்கள் மந்திர உருவம் கொடுக்குறப்ப அமர்வதற்கு வந்து சிவப்பு நிற துணி விரிப்பு விரித்து அது மேலே உட்காந்தா நீங்கள் வந்து மந்திர உருவம் கொடுக்கணும். பொதுவாக சொல்லணும்னா ப பரதேசி, அதாவது சன்னியாசி வாழ்க்கை போல் வாழணும். இந்த உபாசனை எடுக்கிறப்ப எந்த ஒரு சொகுசான விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணிக்கக்கூடாது, சரிங்களா? எந்த சூழ்நிலையும் தயவுசெய்து இன்னமும் நான் சொல்கிறேன், தலைக்கு எண்ணெய் இந்த உபாசனை எடுக்கிறப்ப வந்து தண்ணிக்கு இல தலைக்கு எண்ணெய் வைக்காதீங்க, தலையை வந்து நல்லா கையில் வாரி விடாதீங்க, சரிங்களா? இது மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணினாவே போதும், உங்களுக்கு வந்து விவா உபாசனை எடுக்கிறப்ப சீக்கிரம் வெகு சீக்கிரமாக சித்தி அடைஞ்சிரும், சரிங்களா? இது ஆரம்பிக்க வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா வந்து அமாவாசை இல்லைன்னா சனிக்கிழமை, சரிங்களா? அதுலேயும் சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையில் பண்ணணும் அப்படின்னா வந்து ரொம்ப சிறப்பு, ரொம்ப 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 சிறப்பு. அப்புறம் வந்து இந்த உபாசனைக்கு வந்து எல்லாம் இரவில் பண்ணணுமா, பகலில் பண்ணணுமா, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணுமான்னு கேட்பாங்க. இதுக்கு வந்து விடியற காலம் மூணு டு அஞ்சு இதுதான் சிறப்பானது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து எப்படி வந்து இந்த பூஜை முறையை பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நேராக நீங்கள் என்ன பண்ணணும்னா நீர்நிலைகள், சரிங்களா? நீர்நிலைகள், குளங்கள், ஆறுகள், ஏரிகள், அது பக்கத்தில் நீங்கள் போயிருங்க. போயிட்டு குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடய என்ன பண்ணீங்கன்னா படையல் நீங்கள் எடுத்து வைக்கணும், சரிங்களா? படையல் இலையை விரித்து நான் ஃபஸ்ட்டு வந்து மாமிசம், சரிங்களா? மாமிசத்தை எடுத்து வைங்க. மாமிசம் சொல்லியிருக்கல, சுட்ட வந்து கருவாடு, மீன், ஈரல், மட்டன், இது மாதிரி வந்து வறுத்த சாரி சுட்ட மாமிசமாக எடுத்து வைங்க. அப்புறம் பூ, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு படையல் நல்லா கொஞ்சம் எப்படி சொல்லுங்கள், நல்லா நல்லபடியாக சூப்பராக வெகு விமரிசையாக வைங்க படையலை வந்து, சரிங்களா? நல்லா பிரம்மாண்டமாக வைங்க. ஏன்னா அந்த படையலில் தான் வந்து அவங்க வந்து சீக்கிரம் வந்து ஆவாகரணம் ஆவாங்க.
அப்புறம் வந்து மண் குடுவை, சின்ன ஒரு மண் குடுவை, மண் கலையம் இருக்குது பார்த்தீங்களா, மண் குடுவை, சின்ன மண் கலையம் சொம்பு சைஸுக்கு. அதில் வந்து சுத்தமான பன்னீர் ஒரு கலையத்தில், இன்னொரு கலையத்தில் வந்து கருப்பு நிற மது, சரிங்களா, சாராயம். அப்புறம் வந்து இன்னொரு குடுவையில் வந்து கூவாத சேவல் ரத்தம், நல்லா பார்த்துங்க, அந்த கூவாத சேவலோட ரத்தத்தை வந்து அந்த கலையத்தில் வச்சுக்குங்க. அப்புறம் வந்து மரப்பாச்சி பொம்மை சொன்னேன் பார்த்தீங்களா, மரப்பாச்சி பொம்மையோ இல்லை கல்லை செஞ்ச வந்து பொம்மையோ மஞ்சள் பன்னீரை கொண்டு சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு இலையில வச்சுருங்க. நெய் தீபம் ஒன்று ஏற்றிடுங்க. சூடம் சாம்பிராணி எரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும், சரிங்களா? எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். சூடம் எரிய தேவையில்ல, சாம்பிராணி எரிஞ்சிக்கிட்டே போகணும், தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நான் இன்னமும் சொன்னதான், பூஜை ஆரம்பிக்க நேரம் பார்த்தீங்கன்னா வந்து மூணு டு அஞ்சு தான். நீங்கள் இது வந்து நீர்நிலையில் வந்து இடுப்பளவு தண்ணி, கழுத்தளவு தண்ணியில் நின்று பண்ணால் ரொம்ப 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 சிறப்பு. இல்லையா குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக துணியோட ஈர துணியோட சொட்ட சொட்ட வந்து நீங்கள் வந்து பூஜையில் வந்து உரு கொடுக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? நான் சொல்கிற மந்திரத்தை வந்து பொறுமையாக நிதானமாக உரு கொடுங்க. ஒரு நாளைக்கு வெறும் நூற்றி எட்டு உரு மட்டும் தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாது, சரிங்களா? நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் கொடு அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் தயவுசெய்து கடை பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளே கூட சித்தி ஆகும். ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள சித்தி ஆகிரும். கண்டிப்பாக நேரில் தான் காட்சி கொடுப்பாங்க. பெரிய உருவம்லாம் கிடையாது, மிக மிக சிறிய உருவம், கருப்பு உருவத்தை தான் காட்சி கொடுப்பாங்க கண்டிப்பாக, சரிங்களா? அப்போ நீங்கள் நேரில் வரப்போ காட்சி கண்டிப்பாக காட்சி கொடுப்பாங்க கொடுப்பாங்க காட்சி கொடுக்குறப்ப அவங்கள பார்த்து கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் நீங்கள் பயப்படக்கூடாது, எந்திரிச்சிடக்கூடாது, சரிங்களா? வரும்போது கண்டிப்பாக சத்தம் கேட்கும், சரிங்களா? மணி ஓசை சத்தம் கேட்கும், நம்ம ஏதாச்சும் கண்டிப்பாக ச சவுண்டு வரும். உருவம் கண்டிப்பாக கண்ணில் காட்சி கொடுப்பாங்க. அப்படி வந்துட்டா சித்தி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்குங்க. அப்போ கண்டிப்பாக உங்கள் நேரில் பிரசன்னம் ஆவாங்க. அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட என்ன அப்படின்னா பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. இதை நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரியல, இது உண்மை உண்மை உண்மை. கண்டிப்பாக நேரில் பேசுவாங்க. உங்கள்கிட்ட அவங்க கேட்பாங்க, என்ன எதுக்கு என்ன அழைச்சிங்க, எதுக்கு என்ன விஷயம், எதுக்கு என்னை கூப்பிட்டேன்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணால், என் கூட இருந்து நான் அனைத்து விதமான அஷ்ட கர்மங்களும் நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து வாக்கு கேட்கணும். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு வெகு விமரிசையாக படையல் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், எனக்கு ஏதாச்சும் ஒன்று நீ விட்டு கொடுத்தாகணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்கும். அது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைக்கு வந்து நீங்கள் வந்து முடி வைக்காமையா இருக்கலாம், இல்லை வந்து எப்பொழுதுமே நீங்கள் செருப்பு போடாமையா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பாக கேட்கும். அது அதிகபட்சம் தலையில் முடி வைக்காமல் எண்ணெய் சாரி தலைக்கு வந்து எண்ணெய் வைக்காமல் இருக்கிறது, இது மாதிரி விஷயத்தை தலைக்கு தலையாக தலைக்கு தலைப்பட்ட விஷ சம்மந்தப்பட்ட விஷயம் தான் முழுக்க முழுக்க வந்து கேட்பாங்க. ரெண்டாம் பட்சம் தான் அந்த காலில் எப்பொழுதும் செருப்பு அணியக்கூடாதுன்னு கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு நான் வந்து ஒரு எந்திரம் கொடுப்பேன். அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி நீ நான் இதுக்கு நீ கட்டுப்படு, இது சக்தி வாகுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்கன்னா, அவங்க சொல்லி முடித்த உடனே அந்த எந்திரத்தை வந்து அந்த தாயத்தை வந்து அந்த நீங்கள் சிலை வச்சுருந்தீங்களா, மரப்பாச்சி சிலை இல்லை அப்படின்னா அந்த கற்சிலை, அது இடுப்பில் கட்டிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கட்டுப்பட்டுரும், சித்தி ஆயிரும். சரிங்களா? அவ்வளவுதான். இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? எடுத்து வச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வழிபாடு பண்ண ஆரம்பிக்கணும். சரிங்களா? இதை எடுத்து வச்சுட்டாவே உங்களுக்கு சித்தி அடைஞ்சிருச்சு அர்த்தம். வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது உங்களுக்கு சரியா பேர்த்துக்கு என்னடா இது இதெல்லாம் ஏற்றுக்க முறையாக இருக்குன்னு கேட்குறது இது மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. இது எல்லாம் உண்மை. இது வந்து நடைமுறையில் இருக்கிற பூ வழிமுறை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இது நடக்காத விஷயம் கிடையாது, நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். சரிங்களா? விஷயம் வழி வழிபாடு பண்ணியாச்சு, இதை சித்து எடுத்தாச்சு அப்படின்னா இது நமக்கு என்னென்ன விஷயத்த பண்ணி கொடுக்கும் அப்படின்னா, நம்ம என்ன அஷ்ட கர்மங்கள், எப்படி அஷ்ட கர்மங்களை வந்து நொடி பொழுதுல, எப்படி நொடி பொழுதுல வந்து செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் படையில் போட்டு சொல்லிட்டா போதும், நொடி பொழுது செஞ்சு கொடுக்கும். காசு பணம் என்ன கேட்டாலும் கொடுக்கும். சரிங்களா? கண்கட்டி வித்தை, மாயாஜாலம் எது வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த வழிபாடு என்ன பண்ணணும், கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் போகும்போது உங்கள் பிள்ளைங்கள்ட்ட இல்லை உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் வம்சாவளி யார்கிட்டயாச்சும் வந்து இதை வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டு போகணும். இது யாருமே பண்ணாதனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வம்சத்தையே அழிக்குது. எப்படி தாரை வார்த்து கொடுக்காம அவங்க அப்படியே விட்டுட்டு போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வம்சத்தையே நீங்கள் இது கண்டிப்பாக இது வந்து அழிக்கும். சரிங்களா? இதுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, குட்டி நமக்கு சொந்தம் நினச்சிக்கும். நீங்கள் வந்து இந்த உபாசனம் எடுப்போம், அது என்ன சொல்லும் அப்படின்னா நீ எனக்கு சொந்தம்டா அப்படிங்கிற மாதிரி நம்மளை வச்சுக்கும் அது. சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் போகும்போது யார்கிட்டயா தாரை வார்த்து கொடுத்துட்டு தான் போகணும். எப்பேற்பட்ட செய்ய முடியாத வேலையும் இது வந்து செஞ்சு கொடுக்கும் நமக்கு. சரிங்களா? எப்பேற்பட்ட செய்யாத முடியாத நொடி பொழுதுல வந்து செஞ்சு கொடுக்கும். இது நூறு சதவீதம் உண்மை, உண்மை, உண்மை. சரிங்களா? இன்னமும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, தெய்வம் பண்ணாத வேலையை அவங்க இடத்துல போய் நமக்கு வந்து இந்த வேலையை வந்து செஞ்சு கொடுக்கும் முழுமையாக. அப்படி தெய்வம் செய்யாத வே வேலையையும் இல்லை தெய்வம் இருக்கிற இடத்துக்கே போய் நம்மளுடைய வேலையை வந்து முழுமையாக செஞ்சு கொடுக்கும். இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கட்டுப்படுத்த முடியாது யாராலையும். எப்படி இந்த கருங்குட்டியை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலும் கட்டுப்படுத்த முடி முடியாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது செஞ்சு கொடுத்தா செஞ்சு கொடுத்த வேலையையும் எந்த இடத்துலையும் போயிட்டு மாட்டிக்காது. சரிங்களா? நம்ம வேலையை சொல்கிறோம் அப்படின்னா எந்த இடத்துலையும் போய் இது வந்து மாட்டிக்காது. அப்படியே மா மாட்டவே மாட்ட, அப்படியே மாட்டிக்கிட்டாலும் உடனே அவங்கள ஏமாற்றி தப்பிச்சு வந்துடும். சரிங்களா? இது வந்து உண்மை. இது யாரும் ஏன்னா சீக்கிரம் வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு. சரிங்களா? காளியாக இருக்கட்டும், காட்டேரியாக இருக்கட்டும், குரலி, யட்சினி, மோகினி, எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு. சரிங்களா?
ஆனால் குட்டிக்கு அனைத்துக்கும் தனி சிறப்பு. சரிங்களா? ஏன்னா இது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? எப்போது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நாம் சித்து எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக தலையில் வந்து சித்து எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது, தலை வாடுறது கூடாது, காலில் செருப்பு அணியக்கூடாது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணாமல் தான் இருக்கணும். சரிங்களா? சித்து எடுத்தோம்னா மனதார வழிபாடு பண்ணினாலே, இப்போ சப்போஸ் சித்து இது எடுக்கலைங்க, நாங்கள் என்ன இது எப்படிங்க வழிபடுறது அப்படின்னா, நீங்கள் மனசார வ வழிபாடு பண்ணாவே போதுங்க. பூஜை அறையில் கருங்குட்டியை நினச்சி எந்த பிரச்சனையும் வராது. அதுபோல் தன்னுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து சிவன் அம்சம் கொடுத்து கொண்டது. சரிங்களா? நாங்கள் பெரும்பாலும் இதை கருங்குட்டியை உபாசனை எப்படி கொடுப்போம்னா, நாங்களே கருங்குட்டியை முழுமையாக ஆவாகரணம் பண்ணி, சரிங்க, முழுமையாக உரு ஏற்றி கண்ணை கட்டி யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தாரை வார்த்து கொடுப்போம். எப்படி கேட்குறவங்களுக்கு கண்ணை கட்டி தாரை வார்த்து கொடுப்போம். உங்கள்கிட்ட வந்தோடனே படையில் வச்சு நாங்கள் சொல்கிற முறையில் நீங்கள் தான் வந்து கண்ணை திறக்கணும். சரிங்களா? கண்ணை திறந்த உடனே அது நேராக உங்களை தான் ப ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்க்கும். உங்களை பார்த்தா நீங்கள் தான் எனக்கு முதலாளி, எப்படி நீங்கள் தான் எனக்கு முதலாளின்னு நினச்சிட்டு உங்களுக்கு வந்து அது கட்டுப்படும். சரிங்களா? அப்படி கட்டுப்படும் போது நீங்கள் வந்து இதுக்கு வந்து மு மந்திரத்துக்கு வந்து உபாசனை எடுத்து பூஜை போடணும், உரு கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும் இந்த தெய்வத்தை வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு ஒரு படையல் போட்டு, சரிங்களா, எப்படி வெளியே எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே படையல் போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, சரிங்களா, என்ன தேவையோ அந்த விஷயத்த சொல்லி நாங்கள் சொல்கிற மந்திரத்தை, எப்படி எங்கள்கிட்ட வாங்குறீங்கள அந்த குட்டிக்கு நாங்கள் சொல்கிற மந்திரத்தை வெறும் நூற்றி எட்டு முறை சொன்னாவே போதும். எப்படி சொல்லுவோம், நொடி பொழுதுல செஞ்சுட்டு வந்து உங்கள்ட்ட வந்து நிற்கும். எப்படி நொடி பொழுது தான் செஞ்சுட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்கும். அடுத்த இது என்ன அப்படின்னு கேட்டு நிற்கும். அடுத்த வேலைக்கு என்ன நீ கொடுக்குற அப்படின்னு வந்து நிற்கும் உங்கள்கிட்ட. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் கொடுக்குற பண்ணி முடிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணால், நாங்கள் கொடுக்குற கட்டு மந்திரத்தை போட்டு உடனே கட்டு கட்டி பெட்டியில் வச்சிடணும். நல்லா நோட் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு வந்த உடனே உங்களை வந்து நிற்கும். சரிங்களா? உங்கள்கிட்ட அடுத்த உத்தரவு உனக்கு எனக்கு என்ன அப்படின்னு கேட்டு வந்து நிற்கும். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாங்கள் கட்டு மந்திரம் கொடுப்போம். அந்த கட்டு மந்திரத்தை உடனே, சரிங்களா, உடனே அந்த கட்டு மந்திரத்தை போட்டு சொன்னாவே போதும், உடனே அது கட்டு போட்டுரும். சரிங்களா? கட்டு விழுந்துடும் அது உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணீங்கன்னா, அந்த வந்து கருங்குட்டியை வந்து பெட்டியில் வச்சு மூடி வச்சிடணும். சரிங்களா? இப்படி தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ப இது பண்ணும்போதும் வந்து பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை படையல் போட்டு நூற்றி எட்டு முறை உரு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வந்துடும். திருப்பி வந்து என்ன வேலை கேட்குவோ அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் கட்டு போடணும். கட்டு போட்டு பெட்டியில் வச்சிடணும். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி பண்ணுனா மட்டும்தான் அது உங்களுக்கு கட்டுப்பட்டு நமக்கு எப்பொழுதும் பிரச்சனை வராமல் நம்ம கூட இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, இதுதான் முறை. சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா யார் கட்டுப்படு கட்டுப்படுத்த தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. இந்த முறையை கட்டு இதை வந்து அப்படியே பொ பொதுவாக சுதந்திரமாக அதை விடவும் அது நம்மளை கட்டுப்படுத்துது. சரிங்களா? கட்டுப்படுத்த தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்கள சின்ன பின்னமாக ஆக்கிடுது. சரிங்களா? இதுதான் விஷயமே. இங்கே பெஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எங்கள் நாங்கள் கொடுக்குறப்ப நாங்கள் அப்படி தான் நாங்கள் வந்து கொடுப்போம். சரிங்களா? சப்போஸ் அதேமாரி பிரச்சனை வருதுன்னா என்னங்க நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா அதோட ஆணி வேர் எங்கள்கிட்ட தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதே பிரச்சனை என்ன பண்ணால் அதோட ஆணி வேர் எங்கள்கிட்ட தான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், நீங்கள் வந்து கட்டுப்படுத்திடுவோம், இல்லையா அதை அழிச்சிடுவோம். சரிங்களா? உருவம் மட்டும் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அதுக்கான ஆணி வேர் எப்போவும் எங்கள்கிட்ட தான் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் ஏன்னா நாங்கள் அது மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு நாங்கள் கொடுப்போம். சரிங்களா? அது மாதிரி தான் செஞ்சு உங்களுக்கு வந்து தாரை வார்த்து கொடுப்போம். சரிங்களா? பயப்படாமல் வந்து தைரியமாக பண்ணுங்க. சரிங்களா? எப்போவும் உங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை வராது. சரிங்களா? அப்படி எங்கள்கிட்ட வாங்கி தான் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நாங்கள் அது மாதிரி தான் எல்லாத்துக்கும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் பண்ணுற உபாசனை முறையும் நல்லபடியாக தைரியமாக செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இது வந்து பேசணும்னா இதை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எவ்வளோ பேர் நம்புறீங்கன்னு தெரியல. இப்போ ப புழக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் தான் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? பெரும்பாலும் இதை வந்து கேரளாவில் வந்து வழிபாடு பண்ணி அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நான் சொன்னது உபாசன முறை. இதை தயவு செய்து எல்லாமே பண்ணி பார்க்க வேண்டாம். என்னால் முடியும், எனக்கு தைரியம் இருக்குது, எது வந்தாலும் ஒரு கையை நான் பார்த்துட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சரியான வழிமுறைகளை இதை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? நன்றி, அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.